பார்த்து கொண்டு போகுதோ அதை யாருன்னு பார்த்தேன். அப்ப போய்த்தான் திரும்பி பாருங்களேன்.
ஆஹ் ஓ நான் நான் கதைக்க
நீ பிரச்சனைக்குரிய ஆள் தான் நீ. என்னோட சேர்ந்து எந்த பொடியன பழுதாக்கி போட்டுதோண்டு கொப்பர் என்னட்ட வரக்கூடாது.
இதுல நிக்கிறவரை பார்க்க சின்ன தம்பி அண்ணா ஒரு இதுக்கு ஒரு அப்படிவா.
வேலைக்கு வாரான்னு சொன்னவங்களையும் காணையில நீ எத்தனை மணிக்கு வர போறாங்க?
சின்ன தம்பி அண்ணன்
ஆறு எனக்கு யாருன்னு தெரியல தம்பி.
என்ன தெரியலையே உங்களுக்கு?
உங்களுக்கு ஏற்கனவே ஹெல்மெட் போடுறோம், கண்ணாடி போடுறோம், முகமே தெரியல, போய் நின்னுட்டு நான் கண்டுபிடிக்கிறது.
நான் தான் மணியத்தின் மகன், தெரியலையே பாருங்க.
இந்த கண்ணாடி என் கலட்டுங்க இருக்கா பாப்பா.
சரி கண்ணாடி எங்களாட்டம்
ஓ, இந்த மணியத்தின் கடைசி என்ன?
நான் மணியத்தின் கடைசி.
அட்டாடாடா கோதாரி அப்பா வெளிநாட்டுக்கு போய்
வெளிநாட்டுல போய் இப்ப ஒரு மாசம் வெக்கேஷன்ல நான் திருப்பி இப்ப வந்து நிக்கிறேன்.
ஆ
இப்ப நான் இனி திருப்பி ஒரு மாதம் கழிச்சு போகணும் போகணும்.
ஆ இடங்களை பார்த்து கொண்டு அப்ப வேற மோட்டர் சைக்கிள் தந்திருக்கிறாங்க.
அப்ப ஏரியா ஆஹ்
லைசன்ஸ் எனக்கு
சரி ஏன் நான் ஒரு மாசத்துல நிக்கிறாங்களுக்கு?
அங்கதே லைசன்ஸ்ல ஓடையிலாதான் நெஞ்ச.
நான் ஒண்ணு நானும் கிணறு தூரத்துக்கு நான் போக மாட்டேன். கிணறு தூரத்துக்கு போகண்டா எனக்கு கார் நிக்குது, நான் கார்ல போய் வருவேன். இது என்னதான் இப்போ நான் சும்மா ஏரியாவுக்குள்ள
ஆ முதல் எடுத்து விட்ட சைக்கிள் எடடா.
நான் இப்ப வாகனம் ஒன்று எடுத்து விட்டுட்டு தான் வந்தேன். வெளியிடங்கள் போறேன்னு சொன்னால் நான் இந்த கார்ல நான் போய் வருவேன், அது பிரச்சனை இல்லை.
ஆ
இப்ப நான் இப்படியே ஏரியாவெல்லாம் அப்படியே போனான், ஏரியாவை பார்த்தோண்டு போவோம், நாங்கள் வாழ்ந்த இடங்கள்.
அப்படி அதான் நான் நச்சேன். நான் ஒரு ஆள் கண்டுட்டு என்ன போய் பார்த்து கொண்டு போகுதோ அதை யாருன்னு பார்த்தேன். அப்ப போய்த்தான் திரும்பி பாருங்களேன்.
ஆஹ் ஓ நான் முதல்ல போனா உங்களை கண்டுட்டேன்.
ஓ
அப்ப எனக்கு பழைய ஞாபகங்களும் வந்துட்டுது.
ஆடா நீங்க அந்த நேரம் போலே அடிக்க நாங்கள் தானே கொண்டாங்கூடா போலே எஞ்ச ஆட்ட
அப்ப நீங்கள் பறிச்சு கொஞ்சம் நீங்கள் ஞாபகம் இருக்கு
எறிஞ்சது கிணத்துக்க போட்டது எத்தின.
இப்படிதான்.
There is God oh.
இல்ல நாங்கள் நாங்கள் அங்க போய் அது சின்ன வயசுல நாங்கள் தெரியாத குழப்படிகள் அப்படி அப்படித்தானே நாங்கள் பிறகு அப்பா எங்களை கஷ்டப்பட்டு வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டார்.
இப்ப நல்ல திருத்தம் போலோடக. அது சின்ன வயதுலயே அது சரி, எல்லாரும் இப்படித்தானே.
நாங்கள் இப்பதான் வந்து நிற்கிறோம், இனி திருப்பி போகணும்.
இப்ப இவ்வளவு காலத்துக்கு புறம் இப்ப வந்திருக்கிறீங்களே, ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்குமே.
பின்ன ஓ கூட தான் வரும். அவ சி நான் என்னன்னு சொன்னாங்க.
அப்ப வாங்க உள்ளுக்கு வாரீங்களோ?
இப்ப நாங்கள் ரெண்டு பேரும் பெம்பளை சந்திச்சுட்டோம், எங்கேயாவது கண்டெடுக்கலாது.
There is God oh.
அடிக்கிறது ஏன் அங்க உங்க வெளிநாட்டுல இல்லாத சேராயங்களே அங்கதானே இங்க இப்ப முழு பேரும் அங்கத்தை சேராயங்களை கொண்டு வந்துச்சு. இங்க சிநேகங்களும் கொடுத்து குடிக்கிறாங்க. இப்ப எந்த என்ன
நான் என்ன எனக்கு வெளிநாட்டு சாராயங்கள் எங்கட இங்க உள்நாட்டு உள்நாட்டு சாராயமும் சரி வராது. எனக்கு என்ன அந்த கல்லு தான்
என்ன பெனங்கள்ளோ தென்னையோ? தென்னையாகவன் தென்னை.
இல்லையா?
அப்ப
எனக்கு பெனங்கல்லு தான் வேணும். ஏன்னு கேட்டா மெதுவா சத்தம் போடாதீங்கோ, யாருக்கும் கேட்டாலும் வெக்க கேடு, வெளிநாட்டால வந்து கல்லு குடிக்கிறானு அதைப்பாங்க.
ஆ
அது வேணா. இப்ப என்னன்னு எனக்கு பெனங்கல்லு தான் வேணும். ஏன்னு கேட்டா அதுதான் உடம்புக்கு நல்லது.
பெனங்கள்
அதுதான் எனக்கு கண்ண காலம் அங்க நிக்க எனக்கு குடிக்கணும்னு ஆசை. ஆனா நான் இப்பதான் எனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. நான் இது போல பிள்ளை தெரிஞ்சு பாக்குறேன். ஆனால் எனக்கு ஏற்று ஆகணும்னு
இஞ்ச முந்திர மாதிரி இப்ப பெனைகள் எல்லாம் இல்ல தம்பி, எல்லாம் தரிச்சு போட்டாங்க. அது கொஞ்சம் மிட்டத்துக்கு போய் தான் வேண்ட வேணும்.
இப்ப என்ன? ஓ, எனக்காண்டி ஒருக்கா நீங்கள் எவ்வளவு முடிஞ்சாலும் பரவாயில்லை, நீங்கள் எனக்காண்டி ஒருக்கா வாங்கி தாங்க.
உம் அது உடனே வேலைக்கு போய் வேண்ட வேணும்.
அவன்
வேலைக்கு போய் ஒரு தனி பெனையிலேருந்து ரக்கைக்க வேண்டினா தான்
நீங்கள் எனக்காண்டி திறமா எடுக்க இயலுமோ?
நல்லா எடுக்கலாம்.
ஓ
ஓ அப்ப நீங்க நில்லுங்க, நான் போய் வேண்டு கொண்டு வாரேன்.
ஓ, நான் எங்க நிக்கிறது இப்ப நான்?
நீங்கள் இப்ப இதுல சும்மா இடங்கள் பாக்குற மாதிரி இதுல நில்லுங்கோ வந்து ஆக்களும் இல்லாவே வெளியில போட்டு இந்த வேலைக்கு ஆக்கள் வாரான்னு சொன்னவங்க.
ஆ ஆ
அப்ப அவங்களும் இன்னும் மிர காணையில.
சரி சரி.
சரி, அப்ப நீங்கள் இதுல நில்லுங்கோ.
ஓ, நான் உங்களுக்கு எவ்வளவு முடிஞ்சாலும் பரவாயில்லைன்னா எனக்கு ரெண்டு பேருக்கும் ஏற்ற மாதிரி வேணாமா வாங்கி கொண்டு வாங்க. நான் பெருசா குடிக்க மாட்டேன், எனக்கு ஆசைக்கு குடிக்கணும்.
சரி சரி, அப்ப நீங்கள் இஞ்சால நில்லுங்கோ, நான் இருக்கா அப்ப போய் நான் பெறவேணும்.
சரி. ஓ ஓ
நீங்கள் அப்ப ஒரு ரவுண்டு பொறுக்க போய் வாராண்டா வாங்கோ. என்ன ஒரு அரை மணி நேரத்துல வாங்க.
ஓ நீங்கள் ஓ சரியா
என்ன தம்பி வாங்க, உள்ளு வாங்க, பின்னுங்க போ.
வாங்க.
என்ன அடங்க வார, இதுல இருப்பேன்.
ஓ வாங்க. ம் ம் வாங்க.
இல்லையே இதுல இருப்போம்.
ஓ
இருப்பூர் அங்கால வைப்போம். இந்த பேக்கில் கொஞ்சம் பக்குவம் வையுங்க அங்கால.
இந்த ஓ ஓ
இதில் போய் இந்த ஊத்துண்டா போய் இந்த மணக்கு
இந்த சப்பாத்து மட்டும் நான் கலட்ட மாட்டேன். குருணைக்காங்க. அம்மா
இதான் நீங்கள்
கடவுளை கண்ட மாதிரி கிடக்காண்டு
ஒன்று மில்லியன் போட்டு இதை வேண்டி வந்துட்டேன் நான் வட்டி
அண்ணா. நீங்களும் அண்ணன் பழமையா குடிக்கிற நீங்களே
இருந்துட்டாங்கனே சும்மா அடிக்கிறது.
ஏண்டால் இப்படி நவீன தொழில்நுட்பமா கிடக்கு எல்லாம்.
உதய உங்க ஆக விளிம்போட இருக்கிற இளைஞரை கொஞ்சம் தள்ளி இருங்கோ, அங்கால கொஞ்சம் இதா கிடாது.
சரி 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 சரி, வேற ஒன்றும் வாங்கலையே. அம்மா
கருவாட வேண்டிய நான் அங்க அதுக்கு பக்கத்துல ஒரு இடத்த கிடந்தது எடுத்து சுட்டு கொண்டு வந்தான். எடுத்து வையுங்க உதய, இந்த பேக் எஞ்சால வையுங்க.
அண்ணா பார்க்க பார்க்கவே எனக்கு நாக்கு ஊறுது அண்ணன்.
இது வந்து பேருந்து தம்பி நெடுக கண்டபாட்டுக்கு நெடுக குடிக்க கூடாது. இருந்துட்டு ஒரு நாளை குடிக்கணும் மொழியா பேருந்து இதுதான் வேலை இதுதான் இதான்னு சொல்லி
ஏன் அண்ணா கள்ள குடிச்ச போட்டு நாங்கள் என்னத்தை செய்ய போறோம்?
எனக்கு வாங்க தம்பி இல்லடி.
இல்ல இல்ல, நான் கொஞ்சம் கொஞ்சமா நாங்கள் குடிப்போம்.
கள்ளா கொஞ்சமா குடிக்கிறீர தம்பி, கொஞ்சம் உண்டனை வாத்து குடிக்கணும்.
அண்ணா எனக்கு நான் குடிச்சே இப்ப பத்து வருஷம் வர போது அண்ணா.
உங்க ரெண்டு போத்துலுக்க வச்சுக்கிடாக்க பேந்து நீ உதாரு குடிக்கிற.
சரி சரி, ஏதோ நான் அங்க
சரி சரி, ஒரு குடிங்க குடிங்க உதா குடிங்க, நான் கொஞ்சமா குடிக்கிறேன்.
ஏன் அண்ணா?
ஆ ஆ இங்க கருவா கருவா கருவா. இது உடன் பென கால தம்பி, உடன் பென. மற்ற இதுகள் எல்லாம் கிளப்பில்லை.
அம்மா அண்ணா மணியா இருக்கேன் அண்ணா, துறாம் அண்ணா துறாம், கைய கூட அண்ணா முதலா
இது மாதிரி அது அங்க அவன் தெரிஞ்ச பொடியனண்டபடியா அப்படியே கிளக்காம தந்தான்.
சீயா
மற்ற இடங்கள்ல போய் வேண்டாடா எல்லாம் கலந்து எல்லாம்
சொன்ன ஒட்டுக்கா குடிச்ச உடனே எனக்கு இப்படி வேர்க்குது. அம்மா
கொஞ்சம் கொஞ்சமா கதைகள் அளவா இருக்கணும். இது கதைகள் கண்ட பாட்டுக்கு வரக்கூடாது பாருங்க.
அண்ணா கண்ட பாட்டுக்கு கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லைன்னா உங்களை இப்ப நான் கண்டது கடவுளை கண்ட மாதிரி கிடாக்கு எனக்கு. அண்ணா அந்த நக்குவி நம் இல்லையே.
ஆஹ் ஊருக அது தம்பி, நான் வேண்டியல. அது அது வேண்டினா கொஞ்சம் இதாகத்தான் இருக்கும்.
ஆ
அது சில நேரம் ஒத்து வராது எல்லாருக்கும். இது கல்லுக்கு தேவையில்லாது.
ஆ
இது ஒரு பென கல்லு நல்ல இனிப்பில்லை இனிக்குது.
சரி சரி அண்ணா, எனக்கு நீங்கள் இந்த கருவாடும் வாங்கி அதையும் ஆ
உங்களுக்கு நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன். சுட்ட கருவாடு தானே, வாசத்தை பாத்தியலே தேன் தான்.
மணியா தான் இருக்கு. என்னென்ன இப்படி குடிக்கிறீங்க? நானும் குடிச்சு பார்ப்போம்.
குடிச்ச துவங்கினா தம்பி குடிக்க வலிக்கிறோம். பேந்து வச்சு வச்சு பார்த்து கொண்டிருக்க கூடாது. வீட்டு ஒரு நேரம் இல்லாதபடியே இன்றைக்கு வேச்சு போச்சு. ஆக்கள் வந்துச்சுன்னா கரைச்சு இந்த உங்களை யாருன்னு கேட்டே நீ விளக்கம் சொல்லி கொண்டு அப்புறம் இந்த கதைகளெல்லாம் இப்ப வெளியில போடும்.
உண்மைதான். அப்ப நாங்க இது
குப்பை கண்டு இருக்கேக பரவாயில்லை. அப்ப என்ன மாதிரி புதினாங்கள் அங்க நல்லா உழைக்கிறீர்கள் போலடா அங்க.
எங்க அங்க என்ன உழைக்கலாம் வாழையிலா அங்க இங்கதானே ஸ்ரீலங்காவில இருக்கிற மாதிரி சந்தோஷம் ஒரு டவும் இல்லை.
ஏன் சந்தோஷங்கள் அதுகளாண்டா இங்கதான் பெறணும்.
இப்ப நான் வந்து அஞ்சு நாளா போச்சு, உடம்புல்லா சுத்தி கொண்டு திரிஞ்ச நான்.
ம்
ஆனா சந்தோஷமா கிடந்தது. ஆனா ஒன்று குறையா கிடந்தது.
என்ன ஆஹ்
இன்றைக்கு அதுவும் சரி அண்ணன், இதுதான் ஒன்றுதான் குறையா கிடந்தது, இன்றைக்கு அதுவும் சரி. ஆனால் அங்க
பழைய சிநேகங்களை கண்டது.
பழைய சிநேகங்கள்லாம் கண்ட கண்ட நான் அவைக்கு நான் குடிக்கிறேன்னு தான் தெரியும், குடிக்கிறது கொள்றது தெரியும்.
ஆஹ் ஆஹ்
ஆனா அவங்க நல்லா நல்லா குடிக்கிறாங்க, அவங்க நல்லா குடிக்கிறாங்க.
ஜி அதுகளோட சேர்ந்துடாத தம்பி ஆத்தி.
அப்ப அவங்க நான் ரெண்டு போத்தல் வெளிநாட்டு சாமான் கொண்டு வந்தேன் நான், சரியோ கொண்டு வந்தேன் நான்.
ஓ
எனக்கு யார்கிட்ட கொண்டே கொடுக்குறேன்னு தெரியல. அப்பாவுக்கு ஒண்டா கொடுத்துட்டேன், ஒண்டா கொடுத்துட்டேன்.
ஆ
நான் மற்றது ஒன்று நான் குடிக்கிறேல தானே, அப்ப யாருக்கு கொடுக்குறேன்னு எனக்கு தெரியல.
ம்
அப்ப நான் உண்ட உங்களுக்கு தாரம் நீங்கள்.
ம் தம்பி இது இப்படி சொல்ல யாராம் கள்ள வண்டி கொடுத்துட்டு சேராம் பண்ணு சொல்லுவாங்க.
ஐயா அண்ணா அப்படி இல்லை
அது வேண்டாம் எனக்கு, எனக்கு அது வேண்டாம். நீங்கள்
அண்ணா, இது நான் உங்களுக்காண்டி நான் தாரேன்.
ம்
ஏனென்று கேட்டால் என்ன என்ற ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கிடக்கு. இது நான் ஒரு அன்பளிப்பு, நான் உங்களுக்கு வாங்கி தந்ததுக்காண்டி இல்லை, உங்களுக்கு நான் ஒரு அன்பளிப்பா நான் அதை கொண்டு வந்து தாரேன்.
ம் அத
நீங்கள் இரவில
பேந்து அது அப்பா வந்து பேந்து அப்பாவுக்கு தெரிஞ்சு பேந்து ஏன் உத கொண்டு அங்க கொடுத்தவன்ட்டு அவன் பேந்து என்னோட சண்டைக்கு போயிருப்பான்.
ஆஹ் ஆஹ்
அது நீங்கள் என்னென்றாலும் யோசிச்சு நிதானமா இருக்கேக்க தாரதண்டா தாங்கும்.
அண்ணன் அப்ப
நிதானமா இருக்கேக்க பேந்து உங்கள்ட்ட வெறியில பொடியனண்டா காசை வண்டி போ.
சரி அண்ணா,
ஆ தம்பி சொன்னா அப்புறம் இங்க உங்க மிச்ச காசு கிடக்கு தம்பி.
இதுவெல்லாம் முதல் பையுங்கோ, இதுவெல்லாம் பையுங்கோ, மிச்ச காசு ஐயாயிரத்துல என்ன கல் வாங்கி மிச்சம் பெறும்.
ஏன் தம்பி?
அதை விடுங்க, அந்த அதை விடுங்க.
ஐயோ தம்பி இது என்ன ரெண்டு போத்துல ஒரு முந்நூறு ரூபாய் நானூறு ரூபா தானே வந்துடாக்கு இந்த கருவாடல் உடைஞ்சது மிச்ச.
என்ன சொல்றீங்க அப்படியே?
ஓ
அப்ப அண்ணா மிச்ச காசு உங்களுடைய கிடக்கட்டும், நான் உங்க அது பரவாயில்லை, அது பரவாயில்லை.
ஐயோ பெரிய தொகை இல்லை கிடாக்கு, ஒரு நாள் சம்பள காசு கிடாக்கு.
நீங்கள் இப்ப நான் போன பிறகு நீங்கள் சரி, இப்ப இந்த இன்றைக்கு நான் வாங்கி தந்தா அடுத்த முறை நான் வரைக்கல நீங்கள் வாங்கி தாங்க வந்து அதான் வச்சிருங்க முதல்ல, அதான் முதல்ல வச்சிருங்க
சரி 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 சரி. இந்த அப்பா கிட்ட சொல்லி போடாங்க மிச்சங்களையும் வேண்டாம் விட்டானா. இப்ப இந்த அந்த ஆள் ஒரு நூலுக்க புடிச்சு கொண்டு நிக்கிறா.
அண்ணா.
இப்ப இந்த என்ன ஏதா நெக்கு.
அப்பான்ற கதையை நீங்கள் விடுங்கோ, நான் அப்பான்ற கதையை நான் பார்க்கிறேன் சரியோ?
ம்
அப்பாவுக்கும் தெரியாது இப்ப நான் இது குடிச்சது அப்பருக்கு தெரியாது. சரி, யாரும் பெரிய நம்ம வேறும் சரியோ?
ம் இல்ல இல்ல ஒரு தரம் வேற மிஞ்ச
நான் குடிச்சது அப்பருக்கு தெரியாது, நீங்களும் சொல்லி போடாங்க தயவு செய்து.
நான் சொல்ல மாட்டேன்.
நீங்கள்
அவர் என்னோட கதைக்கிறவருடைய எனக்கு இவ்வளவு நாளும் சொல்லேலே. இப்ப வந்து மோன் வந்து அஞ்சாறு நாளாண்டே எனக்கு ஒரு கதை வரையில மனுஷன்.
இப்ப நான் ஓ இப்ப நான் இதால நான் போடுவேன், நீங்கள் வந்து வெறியில வாழ போவேக்கு அப்புறம் கண்டா கொண்டா
எனக்கு இது கொஞ்சம் பழக்கம். எனக்கு நீ எனக்கு உங்களான் பயமா கிடக்கு. ஏனென்றால் லட்சணம் போய் கொள்ளைக்க மூட்டை சைக்கிள் மூட்டை சைக்கிள போய் ஊட்டி கொண்டு போங்க.
நான் தான் மூணு சைக்கிள நான் உருட்டி கொண்டு தான் போக போறேன்.
நீங்கள் குடிச்சிட்டு வாகனம் ஓட்ட வேண்டாம்.
அது அப்படி
நீங்கள் இல்லாட்டிக்கு கூட மூட்டை சைக்கிள விட்டுட்டு போங்க. அங்கால அந்த பத்தி கிடாக்கு இல்லை, அதுல விட்டுட்டு போங்க.
ஓ அப்பா கிட்ட என்ன என்ன நான் சொல்றேன்?
நான் அப்பா கேட்டால் ஷார்ட் பேரியர்னு சொல்லுங்க.
சரி என்ன சரி. ஓ ஓ அண்ணா, இது எனக்கு அடிக்க அடிக்கன்னா எனக்கு கண்ணுக்குள்ள எல்லாம் ஏதோ சுத்துது அண்ணா, சுத்துது.
நீங்கள் அடிங்க அடிங்க. அது உங்களுக்கு பழக்கம் இல்லை பாருங்க, அதால செய்யுது.
ஓ
நீங்கள் கொஞ்சமா இதானுங்க இன்னும் அடுத்த போத்தில் கிடாக்கு பேந்து
நான் உலாவும் கிடாக்கன்னா இப்ப நான் குடிச்சு போட்டு வீட்டை நான் போறது பயமாக என்னாலும் பரவாயில்லை நான்.
அது நீங்கள் இப்ப இனி எங்கன்னா வேறு இனி நீங்கள் தானே சொன்ன நீங்கள் இந்த பனங்கள்ல ஒரு நாளும் குடிக்கிறீர்கள்.
ம் ஓ
இனி எப்ப எந்த காலம் பெற போறீர்கள் நீங்கள்? ஒரு ஆசைக்கு குடியுங்கோ.
அதுதான் சரி அண்ணா,
அது தஜ்ஜலம் இதுல விழுந்தாலும் பரவாயில்லை, இதுல கிடந்து கிடந்துட்டும் போகலாம்.
இதுல சரி ஓகே.
இது தனி பெனியண்ட வடியா, உண்டுக்கும் பயம் இல்லை. வைத்தால கித்தால உண்டும் அடிக்காது.
என்ன சொல்றீங்க?
அந்த கிளப்பண்டா பாருங்கோ,
அதத்தான் நான் இப்ப இவ்வளவு நேரம் கொஞ்சம் யோசிச்சேன். நான் என்ன செய்யுமோண்டு கிழக்கவே கிழக்காதான்.
அது அது கிளக்கவே கிளக்காத, அது கிளக்காது.
நன்றி.
ம் தம்பி இப்படி நக்கின நான் பேந்து நக்குறேனே, அந்த நக்கினதை நீங்கள் எடுங்கும்.
ஐயோ, அப்ப இங்க உங்களுக்கு கிடாக்கு தானே?
இப்ப இந்த இஞ்ச வைக்காதீங்க.
ம் சரியா. ஆ சரி என்ன, சரி நான் இங்க நான் கையில வச்சிருக்கேன்.
இல்ல இந்த இது இதுல இந்த கரையில வைங்க, பேக்குக்கு வைங்க.
நான் இல்லை, நான் பேக்ல வைக்கல, நான் இந்த கையில வச்சிருக்கேன். நான் நக்கினதை நானே வச்சிருக்கேன், அதை விடுங்கோ. நீங்கள் இன்னொன்று எடுத்து நீங்கள் நக்குங்கோ அண்ணன். ஆனால் இது நக்கி குடிக்கிறதுலான
நல்ல உடம்புக்கு நல்ல தம்பி, குளிர் தான், அப்படியே குளிர்.
ஏன் இப்படி எனக்கு ஏன் இப்படி வேர்க்குது?
அது அப்படித்தான் தம்பி, சூடு ரங்குது, சூடு ரங்க ரங்கு.
அங்குதான் அம்மா இதால பக்க விளைவுகள் ஒன்றும் இல்லை தானே?
பக்க விளைவு இல்லைன்னா இது என்ன பாமசிலேயே விக்குது? எனக்கு தெரியாது இதை பற்றி.
அதானே
எல்லாரும் குடிக்கணும், நாங்களும் குடிக்கிறோம்.
சரிதான்.
இந்தா நீ குடி, நீ குடி.
இது கேட்க இது கேட்கலான்னு சந்தோஷமா இருக்கையில நாங்கள் சந்தோஷமாக
ஆஹ் எல்லாம் நீ சொன்னதற்காக தானே நான் இத ஒன்று முடியுது.
உம்
அடுத்ததா துறக்க போறேன்.
இது அடுத்தது என்ன, பார்க்க பார்க்க இப்படியே தூக்கி குடிச்சால் என்னன்ற மாதிரி கிடக்கு.
சுச்சு சுச்சு அவசரப்படக்கூடாது. ஆறுதலா குடிக்க வேணும்.
ம்
கருவாட்டை
அண்ணன் இந்த பேக்குகள் எல்லாம் எங்க? முதலா நான் கொண்டு வந்த சாமான்கள் இந்த பேக்குகள் எல்லாம் எங்க?
நீர் கொண்டு வந்த சாமான் எனக்கு தெரியுமோ?
அண்ணன் நானும் நீங்களும் ஓ
இந்த உது என்ன உது பேக் இல்லாம அது என்ன அது உதங்க பேந்து தூக்கி கொண்டு போற?
அண்ணன் நான் தூக்கி கொண்டு கொண்டும் போயல நினைக்காங்க. இதுக்குள்ள இந்த முக்கியமான சாமான்கள் விலை மதிக்க முடியாத இந்த நகைகள் எல்லாம் கிடக்கு. நகைகள், போனுகள், இந்த கூலிங் கிளாஸ், கண்ணாடி.
அப்ப உதை இப்ப எடுத்து கொழுவுறத பார்க்க ஏதோ நான் எடுத்து போடுவேன்.
ஓ
அதுக்காக தானே இந்த பேக் அங்க கிடந்த பேக் எடுத்து இப்ப நீர் கொழுவுறீர்.
அண்ணா அண்ணா அப்படி இல்லை.
அப்ப எப்படி?
இப்ப அண்ணா இது எந்த பேக்கு அண்ணா?
ஆஹ் டே உங்களை இதுகளெல்லாம் எங்களுக்கு தெரியுமாடா.
ஓ
உங்களை மாதிரி இருந்தா நாங்கள் முதல் கதைக்கு என்ன மாதிரி கதைச்ச நீ?
அண்ணா முதல் கதைச்ச கதைக்கு
நீ இப்ப என்ன கதைக்கிற? இந்த பேக்கை நீ ஏன் இப்ப எடுத்து கொழுவி? நீ உத நீ கலட்டி வச்சறீங்கல்லோ, இப்ப ஏன் நீ எடுத்து கொள்வி?
அண்ணா ஓ
என்ன கள்ளன் உண்ட சா டே, நான் நீ தந்த காசையே நான் உனக்கு திருப்பி தந்த நானல்லோ.
அண்ணா. ஓ ஓ
தர நீ என்ன சொன்ன? நீ நீ சொன்னி உத மிச்சத்தை நீங்கள் புகரு உங்களோட குணம் அறிஞ்ச எந்த புடி உங்க காசை நீ புடி.
என்ன சொன்ன நான்? அண்ணா நான் கொடுத்தத வாங்கி எனக்கு எந்த காலத்துலயும் பழக்கம் இல்ல.
நீ ஏய் நான் வேண்டி தந்ததா இருக்கட்டும், புடி உங்க காசை புடி முதல்.
நான் கொடுத்தத கொடுத்த கொடுத்த நான் கொடுத்த காசு
நீ நீ உங்க பேக்கை ஏன் நீ எடுத்து கொள்வினி?
அண்ணா இதுக்குள்ள எந்த முக்கியமான சாமான்கள் கிடக்கு.
அப்ப முதல் முக்கியமான சாமான் குடிக்க முதல் எங்க நடந்தது?
அது குடிக்க முன்ன மங்க கிடந்தது. இப்ப கதை
எங்க பேக் எடுத்து கொழுவினோன்னு எனக்கு எல்லாம் முறிஞ்சு போச்சு.
இல்லையா நீங்க அண்ணன் உங்களுக்கு எனக்கு என்ன உங்களுக்கு
எல்லாம் முறிஞ்சு போச்சு எனக்கு.
There is God o.
நீ பேக் எடுத்து கொழுவு கொழுவினாண்டா எங்களை எங்களை ஏதாவது எடுத்துக்கொண்டு போனாலும் தான் நீ நீ இந்த வரும்போது அங்காலவை இங்க விடு.
நீங்க இருங்க, நாங்கள் இதயம்
நீ உதுக்கெல்லாம் சேர்த்து நான் காசுதாரன், நீ கொடு.
ஒன்றும் எனக்கு வேண்டாம் சரியோ. நான் கொடுத்ததை நான் ஒரு காலம் வாங்குறேன்.
நீ உந்த
எந்த சாமான்ல நான் எனக்கு கவனம், எந்த பொருள் நான் அண்ணன் இப்ப நான் ஒரு மாசத்துல ஒரு மாசத்துல
அத நீ குடிக்க துவங்கக்கு முதல் நீ குடிக்க துவங்க முதல் நிதானமா நிக்க அத கலட்டி வைக்கிற.
You are a mumu man.
பிறகு இப்ப நீ உத எடுத்து கொழுவுற.
அண்ணா
உம்
நான் இப்ப கதைக்க விரும்பல, வீண் பிரச்சனை வரப்போகுது. நான் கதைக்க
நீ பிரச்சனைக்குரிய ஆள் தான் நீ. அவனோட சேர்ந்து எந்த பொடியன பழுதாக்கி போட்டுதோன்னு கொப்பர் என்னட்ட வரக்கூடாது.
அவர் உங்கள்கிட்ட வர மாட்டார், நான் தான் வருவேன் உங்கள்கிட்ட. புறம்
அவர்தான் வருவர். நீ நீ போற நிலைமைய பார்த்து அவர் வருவர்.
அவர் வர மாட்டார்.
எனக்கு வடிவா தெரியும். நீ போய் என்ன சொல்ல போறியோ, என்ன போட்டு கொடுக்க போறியோ குடு, எனக்கு பிரச்சனை இல்லை.
உம் உம் நானே உங்களை போட்டு கொடுக்கணும். நான் உங்களை போட்டு கொடுக்கறதும் கூட்டி கொடுக்கறதும் எந்த பழக்கத்திலேயே இல்லை.
நீ ஏன் பேக்க கொழுவினி?
சரியோ? எனக்கு என்னென்ன நீங்கள்
நீ அதுல இருந்து எனக்கு தெரிஞ்சு போச்சு இந்த பிளானுகள்.
இப்ப நான் எந்த பேக்கத்தான் நான் கொழுவினான், உங்களோட பேக்கு நான் எடுத்து கொழுவினான், எந்த பேக்கத்தான் நான் கொழுவினான்.
எனக்கு
ஆஹ் உங்கள்கிட்ட நான் வந்தனானோ என்னத்துக்கு நான் கேட்டு வந்தனானோ? இல்ல இல்லோ பேந்து நான் எந்த பேக்க நான் கொழுவினா உங்களுக்கு என்ன? ஆஹ் நீங்கள் இதை குடியுங்கோ.
காணும் உத பை, நீ இனி குடிக்காத, உனக்கு ஓவரா போச்சு.
ஒன்றும் ஓவர் இல்லையா?
என்னண்டு போ போற, என்னண்டு போ போற நீ?
பரவாயில்ல, நீங்க ரெண்டு நான் குடிச்சு போட்டு போவோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து குடிச்சு போட்டு போவோம் நாங்க. அள்ளு ரெண்டாலும் நான் உங்களை மறக்க மாட்டேன். நீங்கள்
உந்த நீ உந்த சமாளிக்கிற விளையாட்ட எனக்கு வேண்டாம். நீ குடிச்சிட்டு உந்த பக்கத்தான கிடக்க கிடக்க புளி ஏறும்.
எனக்கு இந்த மண்டியும் தெரியா வண்டியும் தெரியாது, என்னதான் தந்தாலும் குடிச்சு போட்டு போகிறதுதான் தெரியும்.
எல்லாம் முடிஞ்சது, எல்லாம் சரி.
ம்
இந்த இத நீ கொண்டு குடிச்சாலும் சரி வச்சாலும் சரி, என்ன செய்ய போறியோ செய்.
ம் ம்
நீ முதல் இப்படியே ஒழுங்கு. என்னடா இது டேய்.
வணக்கம் Vayadi அன்பு உறவுகளே. இந்த வீடியோ எவர் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் எடுக்கப்படவில்லை. இது ஒரு நகைச்சுவையாக மட்டுமே எடுக்கப்பட்டது.
ம் எங்களோட வீடியோ பார்க்குற நீங்கள் லைக் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. கிண பேர் பார்க்குறீங்களா, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, பண்ணி போட்டு பாருங்கோ.
பண்றது மட்டுமில்ல, அந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க.
ஓ மீண்டும் ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் நாங்கள்
சந்திக்கலாம். அதோட ஏதாவது குறைகள் குற்றங்கள் இருந்தால் கொமெண்ட்ஸ் போல கொமெண்ட்ஸ் பண்ணுங்க.
பாய்.
பாய். நான் தான் சின்ன பூண்ட மோன்.
சின்ன ஷர்ட்டு போடுறதுதான் வித்தியாசங்கள்ல தெரியும்.
ஐயோ சின்ன
ரெடி சரியான மாற்றமாக கிடக்கு.
மேக்கு பிள்ளையா சத்தம் கேட்டுருக்கு.
ஏன் இந்த கதைக்காதேடா.